ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனல் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த வீடு முத்துக்குமரன் காலேஜ் பேக் சைடில் இருக்குங்க. ஒரு இருபதுக்கு அறுபதுன்ற சைஸில் ஒரு ஆஃப் கிரவுண்டில் கட்டின வீடு தாங்க. ஹால் நல்லா ஒரு நல்லா ஒரு பெரிய சைஸ்லேயே ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பதினொன்றுக்கு பதினெட்டுன்ற சைஸில் ஹாலுங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே அழகாக ஃபால் சீலிங்லாம் பண்ணி சூப்பராகவே இருக்குது. ஹாலோட வியூ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டுங்க. இது வந்து யூபிவிசியில் உங்களுக்கு வந்து ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு சவுத் ஃபேஸிங் கொண்ட வீடு தாங்க. இதில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே மாடலர் கிச்சனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பதினாறுன்ற சைஸில் கிச்சனுங்க. கிச்சன்லேருந்து இது வந்து ஒரு சர்வீஸ் ஏரியா பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே சூப்பராகவே இருக்குங்க. இதோட ஃபுல் வீடியோ வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. எவ்வளோ சூப்பராக வந்து ஒரு டிவி யூனிட்டு ப்ளஸ் ஒரு பூஜை ரூம் யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட செகண்ட் பெட்ரூம். இதோட ஃப்ளஷ் டோர் தான் இதோட டோரு. இதுலேயே டபுள் கலர் வந்து உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதோட இதுவும் ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு இந்த ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்த உடனே பிடிக்கும், அந்த அளவுக்கு பக்காவாக இருக்குங்க. ஸோ இந்த பெட்ரூம் இன்னொரு பெட்ரூம் பார்க்க மறந்துட்டோம், அதையும் காமிச்சிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட இன்னொரு பெட்ரூம்ங்க. இது ஃப்ளஷ் டோர் தான். உள்ள என்ட்ரான இது வந்து பன்னெண்டுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்பாட் லைட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டை பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். பாய்.